கருவேப்பிலை திருடிட்டு போகிற கிழவி. நல்ல குட் ஃபேமிலி, கொள்ளலாம், சூப்பர். இப்படி தான் இருக்கணும். என்ன நடக்குது? ம் ஆ சூப்பர், நல்லா இருக்கு. இப்படி தான் இருந்து இப்படி தான் இருக்கணும். ஏன் ஒரு ஏணி எடுத்து வச்சுக்கலாம் இல்லை உனக்கு? ம் ஏணி இருந்தாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
யானை இல்லை இல்லை ஒரு யானை செட் பண்ணி தரலாம் இல்லை.
ஆமாம், தராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கு?
பார்த்தா தெரியல என்ன பண்ணிட்டு இருக்கேன்.
சட்டி
மீன் மீனுக்கு அரை அரைக்கிறதுக்கு தேங்காய் வறுத்துட்டு இருக்கேன். ம் எடுக்கலையா?
என்னது?
வறுத்து கொஞ்ச நேரம் ஆச்சு, வறுத்துக்கிட்டே இருக்கேன். வறுத்து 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 சட்டி ஓட்ட விழுந்துறாங்க.
ஆமாம், பார்த்து.
எடுத்தீங்களா வீடியோ? எடுக்கலையா?
ஆ சூப்பர்.
எடுத்தீங்களா?
பேசியாச்சு இல்லை, இனி என்ன செய்ய? இதை டிலீட் தான் பண்ணணும். ஓடி
நீங்க ஆன் பண்ணது எனக்கு தெரியாது ஜி. பக்கி முண்டான். நீங்க இருமிட்டு இருந்தீங்க கொக்கு கொக்குன்னு. இருமிட்டு இருக்கும்போது நீங்க வீடியோ எடுக்குதுன்னு எனக்கு எங்க தெரியும்?
கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்குது. என்னதான்
லூசு கணக்கா பேசுறீங்க. வீடியோ எடுக்க வந்தது ஆஃப் பண்ணிட்டு கொக்கு கொக்குன்னு இருமுச்சு. திரும்ப வந்து பேசியாச்சு இல்ல, வீடியோ போச்சு. Stop it nonsense.
நான் என்னத்துக்கோ ட்ரை பண்ணி என்னத்துக்கோ வந்தேன். எங்கள் அக்கா யானை மேலே உட்காந்துருந்தாங்களேன்னு சொல்லிட்டு வந்து இருந்து இப்போ மொத்தமும் சீன் ஆகி சீன் அவுட்டு முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது?
கண்டிப்பா உங்களுக்கு பேச தெரியல.
ஆமாம், எனக்கு பேச தெரியல, உனக்கு நிறைய பேச தெரியுது. மூஞ்சியை பாரு. ஏய், இந்த மூஞ்சி மோர கட்டையெல்லாம் காட்டாதடி.
பயந்துருவாங்க.
ஆமாம், கேமரா அவுட் ஆயிரும், லென்ஸ் வரையும் அடிச்சிட்டு போவோம்.
அவ்வளோத்துக்கு எஃபெக்ட். கரண்ட் பாஸ் ஆகுது இல்லை என் உடம்புல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரண்ட்டு நல்லாவே பாஸ் ஆகுது.
ம்
மூ
ம்.
எனக்கு.